வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் ஏற்பட்ட பதற்றமான நிலைமைகள். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பதற்றமான நிலைமைகள் ஏற்பட்டிருப்பதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் உறுதி செய்கின்றன. விசா வழங்கும் நடைமுறையில் ஏற்பட்ட குழப்ப நிலைமை காரணமாக பயணிகள் மத்தியில் பதற்ற நிலைமை உருவாக்கப்பட்டிருந்தது. குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட விசா வழங்கும் நடைமுறை இந்தியா தனியார் நிறுவனத்துக்கு மாற்றப்பட்டிருந்தது. எனினும் கணனிகளை சரியாக செயற்படுத்த முடியாமையினால் விமான பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். நீண்ட நேரம் காத்திருந்தமை அடுத்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர் என்ற ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருந்தது. அங்கிருந்து பயணிகள் கடும் கோபமாக அதிகாரிகளுடன் வார்த்தை பிரயோகங்களில் ஈடுபட்டனர். சுதந்திர கட்சியை ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைக்கும் திட்டம் எதுவும் இல்லை என்று சந்திரிகா சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைப்பதற்கு எந்த வகையிலும் முயற்சிக்கவில்லை என்றும் கட்சியை கட்டியெழுப்பதற்கு தேவையான ஒத்துழைப்புகள் வழங்கப்படும் என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அறிவித்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இன்று பூஜ்ய நிலைக்கு வந்திருக்கின்றது. கட்சி பல கூறுகளாக பிளவுபட்டுள்ளன. கட்சியை மீள கட்டியெழுப்புவதென்பது இலகுவான விடயம் அல்ல. அவ்வாறான முயற்சி எடுக்கப்பட்டால் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க தயார். எனவே புதிய நபர்களுடன் சுதந்திர கட்சி கட்டியெழுப்ப முடியும் என்று நம்புகின்றேன். அறுபது வயது கடந்தும் செயற்பாட்டு அரசியலிருந்து ஒதுங்குவேன் என்று கூறினேன். அவ்வாறு செய்தேன். கட்சியில் மற்றும் அமைப்புகள் விடுத்த கோரிக்கையின் பிரகாரம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் பொது வேட்பாளர் முயற்சிக்கு ஆதரவு தெரிவித்தேன். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைக்கும் திட்டம் எதுவும் என்னிடம் இல்லை என்றும் என்னுடைய மகன் அரசியலுக்கு வர மாட்டார் என்றும் குறிப்பிடுகின்றேன். தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள சடுதியான மாற்றங்கள். இருபத்தி இரண்டு கரட் தங்கப் பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதனாயிரத்தி இருநூறு ரூபாய். இலங்கையின் அண்மையில் தங்கத்தின் விலையில் எதிர்பாராத அளவு அதிகரிப்பு பதிவாகி இருப்பதுடன் இரண்டு லட்சத்தையும் தொட்டிருக்கிறது. இந்த நிலையில் சடுதியாக வீழ்ச்சியை சந்தித்து வருகிறது. அதன் அடிப்படையில் இருபத்தி இரண்டு கரட் எட்டு கிராம் ஒரு பவுனின் விலை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதனாயிரத்தி இருநூறு ரூபாய். இருபத்தி ஒரு கரட் எட்டு கிராம் தங்கப்பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி ஐம்பது ரூபாய். இருபத்தி நான்கு கரட் எட்டு கிராம் ஒரு பவுனின் விலை ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய். இரண்டு புதிய ஆளுநர்கள் நியமனம். தென்மேற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களுக்கான புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தென்மாகாண ஆளுநராக லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தனவும் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் வடமேல் மாகாண ஆளுநராக நசீர் அகமட் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி முன்னிலையில் இன்றைய தினம் பதவியேற்பு நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. புதிய ஆளுநர்கள் இருவரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டிருப்பதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு செய்தியை வெளியிட்டுள்ளனர்.
பொது மேடையில் சஜித் மற்றும் அனுரகுமாரை சாடிய மஹிந்த. காலிமுகத்திடல் போராட்டத்தின் பின்னர் நாட்டை அழித்து வழிநடத்த அழைப்பு விடுக்கப்பட்ட போதும் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க ஆகிய இருவரும் எதிர்காலத்தை கருதி அதனை ஏற்க மறுத்தனர் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குற்றம் சுமத்தியிருக்கின்றார். காலிமுகத்திடல் போராட்டம் என்ற காலிமுகத்திடல் போராட்டத்தின் பின்னர் நாட்டை வழிநடத்துமாறு அழைப்பு விடுக்கப்பட்ட போதும் சஜித் குமாரா மற்றும் அனுரகுமார ஆகியோர் அரசியலில் எதிர்காலத்தின் நலன் கருதி ஏற்றுக்கொள்ள மறுத்தனர். எனினும் அவர்கள் பின்வாங்கிய போது ரணில் விக்ரமசிங்க பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் நாட்டை வழிநடத்த முன்வந்தமை பாராட்டத்தக்கது. பொதுஜன பெரமுன பல்வேறு அரசியல் பிரிவினர் இலக்காகி தேவையற்ற சேறு பூசல்களுக்கு முகங்கொடுத்து வருவதனால் இந்த மே மாத கூட்டம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டது. அந்த கட்சி மக்களின் ஆதரவை தக்க வைத்துள்ளது என்பதை ஒவ்வொரு அரசியல் தலைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுஜன பெரமுன ஆறு தசம் ஒன்பது மில்லியன் மக்கள் கூட்டத்தை தங்கள் பிரித்து கொள்ள முயல்கின்றனர். எனவே பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் கிராமங்களுக்கு திரும்ப வேண்டாம். தமது கட்சியினால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் மாத்திரமே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டுவார் என்ற நம்பிக்கை மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அலம்பில் துயிலுமில்ல காணியை இராணுவம் சுவீகரிக்க முயற்சியை தடுத்து நிறுத்திய மக்கள். முல்லைத்தீவு அலம்பில் மாவீரர் துயிலுமில்ல காணியினை இராணுவத்தினர் சுவீகரித்து வழங்க எடுத்த முயற்சி அந்த பகுதி மக்களாலும் அரசியல் கட்சி பிரமுகர்களாலும் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளன. நில அளவை திணைக்களத்தினர், கரைத்துறை பெற்ற காணி உத்தியோகத்தர்கள் உட்பட்டவர்கள் மாவீரர் துயிலுமில்ல காணியினை அளவீடு செய்ய வருகை தந்தனர். இந்த நிலையில் மாவீரர்களின் பெற்றோர்கள், அந்த பகுதி மக்கள், அந்த பகுதி அரசியல் கட்சி பிரமுகர்கள், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் ஜீட்சன் ஆகியோர் தலையிட்டதில் குறித்த சுவீகரிப்பு நடவடிக்கை இடைநிறுத்தப்பட்டன. குறித்த காணியினை அளவீடு செய்து இராணுவத்திற்காக சுவீகரிக்க நடவடிக்கை அனுமதிக்க முடியாது என்று அந்த பகுதி மக்களாலும் பிரதிகளாலும் வருகை தந்த நில அளவை திணைக்கள அதிகாரியிடம் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இராணுவத்தினருக்கான காணி சுவீகரிக்கும் முயற்சி கைவிடப்பட்டிருக்கின்றது. குறித்த பகுதி அதிகளவான போலீசாரின் பிரசன்னம், இராணுவத்தினுடைய பிரசன்னம் இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறித்த மாவீரர் துயிலுமில்ல காணியை இராணுவத்தினர் விடுவிக்க வலியுறுத்தி மாவீரர்களின் உறவுகள் சிலர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜனவரி மாதம் பதினெட்டாம் திகதியும் அளவீட்டு பணிக்காக வருகை தந்த போது எதிர்ப்பினை வெளியிட்ட பின்னர் அங்கிருந்து சென்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. பதிமூன்றாவது திருத்த சட்டம் தொடர்பாக சஜித் பிரேமதாச வெளியிட்டுள்ள உறுதிமொழி. அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை அமுல்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன் என்றும் இந்த நாட்டில் பெரும்பான்மையாக வாழும் சிங்கள மக்களையும் இணைத்துக் கொண்டு சிறுபான்மையின மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் அடிமுடி கண்டறியப்படும். இந்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள்.
பொறுப்பு கூற வேண்டியவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படும். இந்த நாட்டில் கொலை கலாச்சாரம், இனவாதம், மதவாதம், அடிப்படைவாதம், பயங்கரவாதம் நாம் இடமடியோம். இந்த நாட்டில் பெரும்பான்மையாக வாழும் சிங்கள மக்களையும் இணைத்து கொண்டு அரசியல் பிரச்சினைகளுக்கு, குறிப்பாக சிங்களம் அல்லாத மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கும் நிரந்தர தீர்வை வழங்க நடவடிக்கை எடுப்போம் என்றும் பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அமுல்படுத்த அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்றும் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியிருக்கின்றார். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலிய டாலர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, கெனேடியன் டாலர் இருநூற்றி இருபத்தி ஒரு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி இருபத்தி ஐந்து ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி மூன்று ரூபா, ஸ்டேலிங் பவுன் முன்னூற்றி எண்பது ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி இரண்டு ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி எழுபத்தி மூன்று ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி ஒரு ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி ஒன்பது ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எண்பத்தி ஒரு ரூபா. புங்குடுதீவிலும் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு எலும்புக்கூடுகள் மீட்போ. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு அரசினர் வைத்தியசாலை அண்டிய கடற்கரை பகுதிகளில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. ஊர்காவற்துறை நீதிமன்ற அனுமதியுடன் சட்ட வைத்திய அதிகாரிகள் உட்பட்ட துறைசார் அதிகாரிகள் முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. புங்குடுதீவு பத்தாம் வட்டாரத்தினர் அரசினர் வைத்தியசாலை அண்மித்த பகுதிகளில் தென்னம்பெருந்துறை சதானசிவம் ஆலயத்தின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட வேளையில் ஆலய சூழலில் கிடங்கொன்றினை வெட்டிய போது மனித எலும்புக்கூடு எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து கிடங்கு வெட்டும் பணிகள் இடைநிறுத்தி அது தொடர்பில் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. போலீசார் அந்த இடத்தை தமது கட்டுப்பாட்டுக்குள் எடுத்த நிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்க ஊர்காவற்துறை நீதவான் அனுமதி கோரியிருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நீதிமன்ற அனுமதியுடன் அந்த இடத்தில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மன்னார் மாந்தை பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தொடர்பான கலந்துரையாடல்கள் மாந்தை மேற்கு பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன், முன்னாள் உறுப்பினர், மக்கள் காங்கிரஸ் முக்கியஸ்தர்கள், புத்திஜீவிகள், ஊர் பிரமுகர்கள் என்று பலரும் பங்கேற்றிருந்தனர். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவருடன் இந்திய உயர்ஸ்தானிகர் விசேட சந்திப்பொன்றோ. பொருளாதார நெருக்கடியில் இலங்கை மூழ்கியிருந்த காலகட்டத்தில் இந்தியா வழங்கிய விலைமதிப்பற்ற ஆதரவுக்கு மக்கள் காங்கிரஸ் தலைவர் நன்றிகளை பகிர்ந்திருந்தார். வடக்கு மற்றும் கிழக்கு பிராந்தியங்களில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐம்பதனாயிரம் வீடுகளை வழங்கியமைக்காகவும் தனது பாராட்டுக்களை தெரிவித்திருந்தார்.
கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக நிந்தவூர், ஒலுவில், காரைதீவு, மளிகைக்காடு, பாண்டிருப்பு, மனிதமுனை, கல்முனை போன்ற பிரதேசங்களில் அதிகரித்து வரும் கடலரிப்பினால் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் எதிர்நோக்கும் சவால்களுக்கு உடனடி தீர்வு வேண்டிய அவசியத்தையும் அவர் எடுத்துரைத்திருந்தார். வடக்கில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிலையான வாழ்வாதார வசதிகளை வழங்குவதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தியிருந்தார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நெருக்கமான உறவுகள் வலுப்படுத்துவதை, பரஸ்பர ஒத்துழைப்பு பேணுவதையும் நோக்கமாக கொண்டு இந்த கலந்துரையாடலில் தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையிலான படகுச் சேவை மீள ஆரம்பிப்பது குறித்தும் கலந்துரையாடப்பட்டன. வடக்கு மற்றும் கிழக்கு பிராந்தியங்களில் அபிவிருத்தி உட்பட்ட இன்னும் பல முக்கிய விடயங்கள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டன. இந்த சந்திப்பில் மக்கள் காங்கிரஸ் தவிசாளரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான அமீரவலி அவர்களும் கலந்து கொண்டார். இலங்கை தமிழரசு கட்சியின் கிழக்கு மாகாணத்துக்கான தனித்துவமான மாபெரும் மேதின கூட்டம் மட்டக்களப்பு மாவட்டம் பெரியகல்லாறு பகுதியில் விழிப்படைவோர் தொழிலாளர் விடியும் தேசம் என்ற துணைப்பொருளுடன் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் கிழக்கு மாகாணத்துக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேதின கூட்டமானது பெரியகல்லாறு கோட்டைக்கல்லாறு வட்டார கிளையின் ஏற்பாட்டில் பெரிய கல்லாறு பிள்ளையார் ஆலயம் ஒன்றில் இடம்பெற்றது. இந்த பேரணியில் தமிழ் தேசிய போராட்டம், தமிழ் உரிமையை பிரதிபலிக்கும் வண்ணம் பல ஊர்திகள், கலை அம்சங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. தின அரங்குகளில் ஆழ்கடல் மீனவர்கள், நன்னீர் மீனவர்கள், விவசாயிகள், ஆசிரியர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், ஏனைய தொழிலாளிகள் சார்பாக அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் பற்றி மேதின அறிக்கைகள் வாசிக்கப்பட்டன. அதிதிகள், பேச்சுக்கள், நடன நிகழ்வுகள், கவிதை அரங்குகள், நாடகம் என்பன இடம்பெற்றன. மேதின நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கலையரசன், திருகோணமலை மாவட்ட கிளைத் தலைவர் குகதாசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசசிங்கம் ஆகியோர் பங்கு பற்றியிருந்தனர். காத்தான்குடி நகரசபை எல்லைக்குள் அமைந்திருக்கும் பதினெட்டு கிராம சேவர் பிரிவுகளிலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி கிளைகள் புனரமைப்பு. காத்தான்குடி நகரசபை எல்லைக்குள் அமைந்திருக்கும் பதினெட்டு கிராம சேவர் பிரிவுகளில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி கிளைகள் புனரமைப்பு தொடர்பான விசேட கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் பிரதி தலைவரும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான அலிசார் மவுலானா, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் பிரதி தலைவரும் முன்னாள் அமைச்சருமான கிஸ்புல்லா, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் பிரதான தேசிய அமைப்பாளர் கிழக்கு மாகாண சபையின் அமைச்சருமான உதுமாலெப்பை ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழ் கட்சிகள் சின்னமாகிவிட்டது. தமிழரசு கட்சி சின்ன பின்னமாகிவிட்டதாகவும் இனி அதனை கட்டியெழுப்ப முடியாது என்று நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார் சந்திரகாந்தன். கிழக்கு மாகாணத்தில் நீண்ட வரலாற்றில் தனித்துவத்தையும் கிழக்கு மாகாண மக்களின் அடையாளமாக மாறி வருகின்றோம். மாகாணத்தில் எந்த விதமான தீர்க்கமான முடிவுகள் வந்தாலும், எப்படியான அரசியல் பின்னணி வந்தாலும் பேரம் பேசுகின்ற சக்தியாக எமது கட்சி யாரும் தவிர்த்துவிட்டு கடந்து செல்ல முடியாது என்றும் பதில் வழங்கியிருக்கின்றார் சந்திரகாந்தன்.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி கிழக்கு மக்களும் மக்களின் தலைவிதியை சரியாக பாதையிட்டு செல்லும். இந்த படகு சின்னம் படகு உங்களை நிச்சயமாக சரியான இடத்தில் கொண்டு வழி சேர்க்கும். எனவே நீங்கள் தொடர்ந்தும் எங்களுடன் கரம் சேர்த்து பயணிக்கலாம் என்று பதிவிட்டிருக்கின்றார். போலீசார் முன்னிலையில் பொதுமக்களை அச்சுறுத்திய பிள்ளையான் கும்பல். மட்டக்களப்பு மயிலத்தடு மதவானை ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பண்ணையாளர்களிடம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மேதின பேரணி மோட்டார் சைக்கிள் அணியினர் அச்சுறுத்தியதாக குற்றம் சுமத்தப்படுகிறது. மதவானையில் நடைபெற்ற வீதியில் வந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மேதின பேரணியில் வந்த ஆதரவாளர்களே இவ்வாறு நடந்து கொண்டதாக அறிய முடிகிறது. இதேவேளை பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருந்த போலீசார் விசேட அதிரடிப்படையினருக்கு முன்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மோட்டார் சைக்கிள் அணியினர் நடந்து கொண்ட காட்சி யுத்த காலத்தை நினைவுபடுத்துவதாக மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். எங்களது வயிற்று பசிக்காக எமது வாழ்வாதாரத்துக்காக போராட்டம் நடத்துகின்றோம். இதனால் யாருக்கு என்ன பாதிப்பு? நாங்கள் அபிவிருத்தி குழு தலைவர் பிள்ளையானுக்கு எதிரானவர்கள் அல்ல. அவருக்கு எதிராக நாங்கள் எதுவும் செய்யவில்லை. ஆனால் மீதின பேரணியில் மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் மோட்டார் சைக்கிளை முறுக்கி எம்மை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டனர். போலீசார் இல்லை என்றால் எம்மீது தாக்குதல் நடத்தியிருப்பார்கள். நாங்கள் எங்கள் வயிற்று பிழைப்புக்காக போராடுகின்றோம். இன்று கூட இரண்டு பண்ணையாளர்களை வனஜீவராசிகள் திணைக்களம் கைது செய்துள்ளது. அவர்கள் இதுவரை விடுதலை செய்யப்படவில்லை. இவ்வாறு எங்களது வாழ்வாதாரம் பறிக்கப்படுகின்றது. இதனை ஜனாதிபதியின் விசேட கவனத்துக்கு எதிராக கொண்டு செல்வதற்காக இருநூற்றி முப்பத்தி ஓராவது நாளாக இன்றைய தினம் மே தினத்தில் அமைதியான முறையில் போராட்டம் நடத்துகின்றோம். வயிற்று பசிக்காக எங்களை ஏன் அச்சுறுத்துகின்றீர்கள்? நாங்களும் தமிழர்கள் தான். நாங்கள் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள்தான். ஏன் எங்களுடன் இப்படி நடந்து கொள்கின்றீர்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளனர். கொலை, துஷ்பிரயோகம், ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட எந்த ஒரு நபருக்கும் எமது அரசாங்கத்தில் ஜனாதிபதியினால் மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது. இவ்வாறானவர்களை பாதுகாப்பதற்கூடாக நிறுவனங்கள் தமது அதிகாரத்தை பயன்படுத்துவது தவறானது. நாங்கள் ஒரு அரசியல் கட்சி, எமது விமர்சனங்களை கேட்கவும் எங்கள் செயற்பாடுகளை திருத்தவும் தயாராக இருக்கின்றோம். கொழும்பில் நடைபெற்ற மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்கா இந்த வேண்டுகோளை வைத்திருக்கின்றார். பொருளாதார மையங்களை தாரை வார்க்கும் எண்ணத்துடன் மோடியின் பிரதிநிதியை கிழக்குக்கு அழைத்து வர வேண்டாம், இந்திய தூதரகரின் வருகைக்கு எதிர்ப்பு. பொருளாதார மையங்களை தாரை வார்க்கும் எண்ணத்துடன் மோடியின் பிரதிநிதிகளை கிழக்குக்கு அழைத்து வர வேண்டாம் என்று இந்திய தூதுவரின் வருகைக்கு கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளன. பாதுகாப்பு மற்றும் பொருளாதார மையங்களை அண்மைய நாடொன்றுக்கு வழங்குவதில் ஒரு சில அரசியல் கட்சிகள் முயற்சிப்பதை தேசப்பற்றுள்ள இளைஞர்கள் ஒன்றிணைந்து நாம் முறியடிக்க வேண்டாம் என்று கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினரும் ஜனாதிபதி செயலணியின் முன்னாள் உறுப்பினருமான கலியூர் ரஹ்மான் அறிவிக்கின்றார். கல்முனையில் ஹரீஸ் இல்லாமல் மோடியின் இலங்கை தூதுவருடன் ஹக்கீம் மற்றும் ஒலுவில் துறைமுகத்துக்கு ஆய்வு சுற்றுப்பயணம் மேற்கொண்டனர். இதேவேளை மோடியின் இந்திய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட உலருணவுகள் இந்திய தூதுவருடன் விசேட கலந்துரையாடலும் இடம்பெற்றிருந்தது. ஆகவே இந்திய தூதுவரின் எதிர்ப்புக்கு கிழக்கு மாகாணத்தில் மட்டுமல்ல வடக்கு மாகாணத்திலும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. நன்றி.